Welcome to Teachers Care Academy. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 21/7/2024 அன்று SGT என்று சொல்லக்கூடிய செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வில் பார்ட் ஏ அப்படிங்கக்கூடியது கட்டாய தமிழ் தேர்வுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா மொத்தம் 30 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த 30 கொஸ்டினுக்கான விடையுமே நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த பார்ட் ஏல 30 வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த 30 வினாக்களுக்கான விடைகளுமே இந்த புத்தகத்தில், எந்த புத்தகத்தில்? கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான இந்த புத்தகத்திலேயே இருக்குது. இந்த புத்தகம் வெறும் SGT என்று அழைக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு மட்டும் பயன்படாது. இன்னும் அரசு பணிக்கு தேவையான, அதாவது UG TRB, PG TRB, college TRB, polytechnic TRB, special teacher, SGT, BEO என்று சொல்லக்கூடிய இந்த தேர்வுகள் எழுதுவதற்கான கட்டாய தமிழ் தேர்வுக்கான எல்லா வினாக்களுக்கான விடைகளுமே இந்த புத்தகத்தில் இருக்குது. அந்த மாதிரியான சிறப்பான முறையில் தான் வந்து பார்த்தோம்னா இந்த புத்தகத்தை Teachers Care Academy தொகுத்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு சிறப்பாக சொல்கிறது, இப்போ நடைபெற்ற இந்த தேர்வுக்கான 30 வினாக்களுக்கான விடைகளுமே இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சிக்கான ஒன்று. இந்த 30 வினாக்கள் நம்ம இதில் இடம்பெற்றதுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த 30 வினாக்களுக்கான விடைகளும் இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வு அந்த புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வினா என்ன அப்படின்னா, தவறான இணையை தேர்வு செய்க அப்படிங்கிறத வினாவாக கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் சொல், மறுபக்கம் பொருள். இது எல்லாமே இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சொல், சரிங்களா? ஆப்ஷன் ஏ சுவல் அப்படிங்கிறதுக்கு தோல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி விருச்சி அப்படின்னா நற்சொல்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி கோடு அப்படின்னா மலை. ஆப்ஷன் டி நேமி அப்படின்னா உலகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கான வினா என்ன? தவறான இணை. அதாவது இந்த சொல்லுக்கு தான் இந்த பொருள் சரியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் தப்பாக எது கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தான் இதுக்கான விடை. சுவல் அப்படின்னா தோல் தான், விருச்சி அப்படின்னா நற்சொல், கோடு அப்படின்னா மலை. அப்போ இதில் சரியான விடை எதுன்னா டி நேமி அப்படிங்கிறது தான் தவறு. ஏன்னா நேமி அப்படின்னா சக்கரம் அப்படின்னு பொருள். ஆனால் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? உலகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் தவறான இணை. இதற்கான விடை நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பேஜ் நம்பர் 172, சரிங்களா? இதில் முல்லைப்பாட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இடம்பெற்றிருக்கு. அந்த முல்லைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத பேஜ் நம்பர் 172ல் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். அதில் பாருங்கள், நேமி அப்படின்னா என்னது? சக்கரம் அப்படிங்கக்கூடிய பொருள் இருக்குது. சரிங்களா? நம்மளுக்கு வினால என்ன கேட்டிருக்காங்க? நேமினா உலகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு. அதே போல் தான் பாருங்கள், கோடு அப்படின்னா மலை, விருச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னா தோல். அப்போ அந்த முதல் வினாவுக்கான விடை நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் பேஜ் நம்பர் 172ல் இருக்குது. அடுத்த வினா, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு டேஷ் டேஷ் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கோடிட்ட இடத்தில் பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள சொற்களை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் ஏ அன்பும் அரணும், ஆப்ஷன் பி பண்பும் நிறைவும், ஆப்ஷன் சி ஈதலும் வைகளும், ஆப்ஷன் டி வளமும் நலமும். இதற்கான விடை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் சி ஈதலும் வைகளும் அப்படிங்கிறது தான் இந்த கோடிட்ட இடத்திற்கான பொருள். சரிங்களா? ஈதலும் வைகளும் இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துக்கான விடை. இது நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் பேஜ் நம்பர் 18. சரிங்களா? இந்த இடத்துல விருந்தோம்பலை பற்றி சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அதில் இலக்கியத்தில் விருந்தோம்பலை பற்றி என்னென்ன பாடல் வரிகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பாருங்கள், நம்மளுக்கான பாடல் வரி என்ன கொடுத்துருந்தாங்க? பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும். சரிங்களா? இதுதான் நமக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, கோடிட்ட இடங்களில் நிரப்புக அப்படிங்கிறதுல கொடுத்துருந்தாங்க. இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? கம்பராமாயணம். சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த புத்தகத்தில் இந்த பகுதி, அதாவது இந்த பாடல் இந்த நூலில் மட்டும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்காம இந்த பாடல் வரிகளையும் நல்ல முழுமையாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த வினாக்கான விடையை நீங்கள் தெளிவாக எழுதலாம். சரிங்களா? அடுத்த வினா, உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர் யார்? ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Option A Agathiyar, option B Bhavanandi முனிவர், option C Dandi, option D Tolkappiyar. இதற்கான விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் டி தொல்காப்பியர் தான் இதற்கான விடை. இது நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வில் எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பேஜ் நம்பர் 11. சரிங்களா? இந்த பேஜ் நம்பர் 11ல் இங்கே தொல்காப்பியர், சரிங்களா, அதாவது ஒரு காற்றை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடப்பகுதி. அதில் காற்று அப்படிங்கிறது நம் வாழ்க்கையில் எத்தகைய முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள், சரிங்களா, அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தது. அதில் முதலாவதாக நாம் சொன்னது இருந்தது தொல்காப்பியர். அவர் என்ன சொல்கிறாரு? உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. சரிங்களா? நமக்கு கேட்ட கேள்வி என்ன? உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யார்? யார்? தொல்காப்பியர். இது நம்மளுடைய நோட்ஸில் பேஜ் நம்பர் 11 இடம்பெற்றிருக்கு. அடுத்த வினா, ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. இப்போ அதாவது இரண்டு ஆங்கில சொற்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா டொர்னாடோ, டெம்பிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சொற்கள் கொடுத்துருக்காங்க. இது இரண்டுமே வந்து பார்த்தோம்னா ஒரு காற்றை பற்றி சொல்லக்கூடிய ஒன்று. சரிங்களா? இந்த சொல்லுக்கான சரியான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழே நம்மளுக்கு ஆப்ஷன் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ சூறாவளி பெரும் காற்று, ஆப்ஷன் பி பெருங்காற்று சூறாவளி, ஆப்ஷன் சி புயல் சூறாவளி, ஆப்ஷன் டி சூறாவளி புயல் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ சூறாவளி பெருங்காற்று. அதாவது டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி அப்படின்னு அர்த்தம், டெம்பிஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று அப்படின்னு அர்த்தம். இதற்கான விடை நம்மளுடைய புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா பேஜ் நம்பர் 138 அப்படிங்கக்கூடிய அந்த பேஜில் கலை சொற்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பு. கலை சொற்கள்னா என்ன? பிற மொழியில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல்லை எடுத்து சொல்வது தான் கலை சொற்கள் அப்படிங்கிறோம். சரிங்களா? அதாவது மொழிபெயர்ப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா பாடப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான சில சொற்களுக்கு ஆங்கிலத்தில் இருப்பதற்கு தமிழில் என்ன அப்படிங்கிறத நம்ம கலை சொற்கள் அப்படிங்கிறதுல இந்த புத்தகத்தில் நம்ம வரிசையாக கொடுத்துருக்கோம். அதில் பாருங்கள், நமக்கு கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வினால கேட்கப்பட்ட இந்த வினா. சரியா? டர்னாடோ அப்படின்னா சூறாவளி அப்படின்னு அர்த்தம், டெம்பிஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று அப்படின்னு அர்த்தம். அதாவது இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போல்டு பண்ணி தனிமைப்படுத்தி காட்டியிருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தேர்வுகளில் இந்த வினா கேட்கப்பட்டது. அதாவது முக்கியமாக அடிக்கடி தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினாக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி குறிப்பிட்டு நம்ம சொன்ன இந்த கேள்வியே இப்போ நடந்த தேர்வுலையும் கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா அதை போல்டு பண்ணி காட்டியிருக்கோம். சரிங்களா? இது மாதிரி நம்மளுடைய புத்தகத்தில் முக்கியமான வினாக்களும் இதுக்கு முன்னாடி நடைபெற்றுள்ள கேள்வி என்னென்னலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, எதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கேட்கப்பட்ட பல வினாக்கள் இப்போ நடந்த தேர்வுலையும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தோம்னா குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுல ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெம்பிஸ்ட் அப்படிங்கக்கூடியது பெருங்காற்று அப்படிங்கக்கூடிய வினா இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க, முக்கிய வினா அப்படின்னு. அடுத்த வினா, மென் துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம். அதாவது இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்களை கூறு. சரிங்களா? அதுக்கு ஆப்ஷன் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ எதுகை முரண், ஆப்ஷன் பி மோனை அந்தாதி, ஆப்ஷன் சி எதுகை இயைபு, ஆப்ஷன் டி இயைபு மோனை. இப்போ விடை என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி இயைபு மோனை அப்படிங்கிறது. இது நம்ம பாடப்பகுதியில் நம்ம Teachers Care Academy சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் பேஜ் நம்பர் 15. இதில் வந்து பார்த்தோம்னா பாருங்க, மின் துகிலாய் உடல் வருடி வாந்தியுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயம் குழப்பம் அப்படிங்கக்கூடிய இந்த பாடல் வரியை நம்ம கொடுத்துருக்கோம். நமக்கு கேட்டிருக்கக்கூடிய வினா என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னது? ஒரு பாடல் சிறப்பாக இருக்கணும்னா அதுக்கு அந்த புலவர் கையாண்ட ஒரு நயத்தை தான் நம்ம சொல்கிறோம். என்னென்னலாம்? எதுகை, மோனை, இயைபு, அந்தாதி, இந்த மாதிரி இதெல்லாம் செய்யுள்ள பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இப்போ எதுகைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. மோனை அப்படிங்கிறது முதல் எழுத்து ஒன்றி வருவது. இயைபு அப்படின்னா அந்த சொல்லுடைய இறுதி எழுத்தோ அசையோ ஒன்றி வருவது. அந்தாதி அப்படின்னா என்ன? ஒரு முதல் பாடலின் இறுதி அடியோ சொல்லோ அசையோ எழுத்தோ அடுத்த அடிக்கு முதலாவதாக வைத்து பாடக்கூடியது அந்தாதி. முரண் அப்படிங்கிறது முதலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சொல்லுக்கும் இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறதும் வேறுபட்டு இருக்கிறது, மாறுபட்டு இருக்கக்கூடியது தான் நம்ம என்ன சொல்கிறோம்? முரண் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நமக்கு கேட்டிருக்க கேள்வி என்ன? இந்த கேள்வியில் இருக்கக்கூடிய நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல் இரண்டு அடி, சரிங்களா? இதில் இருக்கக்கூடியதில் வந்து பாருங்க, ஒன்றி வருவது இறுதியாக இருக்கக்கூடிய இந்த அடி. முதல் வரியிலையும் உடல் வருடி அப்படிங்கக்கூடியது வந்திருக்கு. ரெண்டாவதுல மனம் வருடி. அப்போ வருடி வருடி கடைசியாக இருக்கக்கூடிய சீர் ஒன்றி வந்துருக்கு. அப்போ இறுதி சீரோ அசையோ எழுத்தோ ஒன்றி வருவதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? இயைபு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இரண்டாவதாக இருக்கக்கூடிய இரண்டு வரிகள். அதில் வந்து பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா பா பா, அதாவது முதல் எழுத்து ஒன்றி வந்துருக்கு. சரிங்களா? பகல் எரிச்சல் அப்படிங்கிறதுல பா, பய குழப்பங்கிறதுல பா. அப்போ இதில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. சரிங்களா? முதல் எழுத்து ஒன்றி வந்தால் எது என்னது? மோனை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதனால தான் இந்த இடத்துல முதல் இரண்டு அடிகளில் இயைபும் அடுத்த இரண்டு அடிகளில் மோனையும் வந்திருக்கு. அதனால தான் ஆப்ஷன் டி அப்படிங்கிறது இதற்கான விடையாக இருக்குது. இதற்கான விடை நம்மளுடைய கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் பேஜ் நம்பர் 15 இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வினா, மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது மாறுபட்ட அப்படின்னு பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் ஒரு சொல். ஏன்னா தமிழில் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பல ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்களும் உண்டு. இப்போ இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள். இப்போ அந்த இடத்துல மாறுபட்ட பொருள் அப்படின்னா இப்போ இந்த 4 ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் மட்டும் மீதி இருக்கிறதோட தொடர்பு இல்லாமல் இருக்குது. இப்போ அந்த மாதிரி என்னங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? தெவ்வோர் செருணர். ஆப்ஷன் பி செற்றார் ஒட்டார். ஆப்ஷன் சி ஒன்னார் செருவார். ஆப்ஷன் டி இறப்பார் ஈவார். சரிங்களா? இப்போது இதில் வந்து பார்த்தோம்னா விடை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி இறப்பார் ஈவார் அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. ஏன்னா தெவ்வர் அப்படின்னாலும் செருணர் அப்படின்னாலும் பகைவன் அப்படிங்கிறது தான் பொருள். அதே போல் செற்றார் அப்படின்னாலும் ஒட்டார் அப்படின்னாலும் பகைவரை தான் குறிக்கும். அதே போல் ஒன்னார் செருவார் அப்படின்னாலும் பகைவரை தான் குறிக்கும். அப்போ முதல் 3 ஆப்ஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது பகையை பற்றி தான் சொல்கிறாங்க. சரிங்களா? பகை அல்லது பகைவர். ஆனால் இந்த இறப்பார் ஈவார் அப்படிங்கிறது மட்டும் இறப்பார் இரத்தல் அப்படின்னா மற்றவங்கிட்ட எனக்கு எதுவும் இல்லை எனக்கு தாங்கன்னு போய் கேட்குறது. சரியா? அதாவது பிச்சை எடுத்தல் நம்ம சொல்கிறோம் இல்லையா, எனக்கு இது இல்லை எனக்கு இதை கொஞ்சம் கொடுங்கன்னு மற்றவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்குறது தான் இறப்பார். ஈவார் அப்படிங்கிறதுனா இல்லைன்னு யாராவது நம்மக்கிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. சரிங்களா? அதாவது தானம் கேட்கக்கூடியவர்களை இறப்பார் என்றும் தானம் கொடுப்பவரை ஈவார் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துலலாம் பாருங்கள் ஆப்ஷன் ரெண்டுமே ஒரே பொருளை தருது. சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் ஆப்ஷன் டிக்கு மட்டும்தான் என்ன இருக்குது, இந்த சொல்லுக்கும் இந்த சொல்லுக்கும் மாறுபட்ட பொருள். சரிங்களா? சொல்லை தரக்கூடியதாக இருக்குது. அப்போது இதற்கான விடை ஆப்ஷன் டி. இதற்கான விடை அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளோட இதில் நேரடியாக கொடுக்கல. ஏன்னா இப்போ நம்ம பெரும்பாலும் இலக்கியத்தை பொறுத்தவரையும் ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லுக்கு அறிஞர் பொருள் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அந்த அறிஞர் பொருள் கொடுக்கும்போது அந்த சொல்லுக்கான சரியான சொல்லை நம்ம கொடுப்போம். ஆனால் தமிழை பொறுத்தவரையும் ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் உண்டு. சரிங்களா? அது எந்தெந்த இடத்துல என்னென்ன சொற்கள் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளால் சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் இந்த எல்லா சொற்களையுமே இப்போ செற்றார், தெவ்வோர், செருணர், செற்றார், ஒட்டார், ஒன்னார், செருவார், இது எல்லா சொற்களுமே இந்த 6 சொற்களுமே பகைவரை தான் குறிக்கிறது. அப்போ இந்த பகைவன் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் தருவதற்கு இத்தனை சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லா இடத்தையுமே நம்ம ஒரே இடத்துல சொல்ல முடியாது. இது இலக்கியத்தில் செய்யுள்ள இடத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒன்று. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு பாருங்கள், புறப்பொருள் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்மளுடைய புத்தகத்தில் புறப்பொருளை பற்றி பேஜ் நம்பர் 87 இருக்குது. இதில் திணைகள், அதாவது புறத்திணைகள் மொத்தம் 12 சொல்லியிருக்கோம். இந்த 12மே வந்து பார்த்தோம்னா பகைவரோடு எப்படி சண்டையிடுவது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான் அப்படிங்கக்கூடியது எல்லாமே எதிரி நாட்டோட அவன் சண்டையிடுவதற்கான முறை, போர் முறையை பற்றி எடுத்து சொல்லக்கூடியது. அப்போ இது முழுக்க முழுக்க எல்லா இடங்களிலும் என்ன பண்ணியிருப்பாங்க, பகைவனை பற்றின சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? சில இடங்கள்ல செற்றார்னு சொல்லியிருப்பாங்க, சில இடங்கள்ல செருணர்னு சொல்லியிருப்பாங்க, சில இடங்கள்ல ஒன்னார்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது பல இடங்கள்ல பல சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய சொல் பகைவன் அப்படிங்கக்கூடிய ஒன்று. அது நம்ம புறப்பொருளில் இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அந்த சொற்கள்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வினா, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? இந்த உரைநடை வரியில் கையாளப்பட்டுள்ள நயம் என்ன? சரிங்களா? ஆப்ஷன் ஏ எதிரிணை இசைவு, ஆப்ஷன் பி சொல் முரண், ஆப்ஷன் சி முரண்படு மெய்மை, ஆப்ஷன் டி இணை ஒப்பு. இப்போ இதுக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி முரண்படு மெய்மை. இந்த விடை நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் பேஜ் நம்பர் 100, 101 இந்த பக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. இங்கே பாருங்க, பேஜ் நம்பர் 100ல் வந்து பார்த்தோம்னா இணைய தமிழன் புலவர்கிட்ட பேசுவது போன்ற ஒரு உரைநடை பகுதி இருக்குது. அதில் வந்து பாருங்க, படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது முரண்படு மெய்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு ஓர் எடுத்துக்காட்டு. அந்த எடுத்துக்காட்டை என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு இங்கே வினா கேட்டிருக்காங்க இல்லையா, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த முரண்படு மெய்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம புத்தகத்திலேயே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இதுதான் வினாவிலையும் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பாருங்க, இதுக்கு முன்னாடி நடைபெற்ற, சரிங்களா, தமிழ் மொழி தகுதி தேர்வு, இந்த தேர்வு போன தடவை நடந்த 2023 நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்வில் கூட வந்து பார்த்தோம்னா 64வது வினாவாக இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக வழங்கக்கூடிய இந்த புத்தகம் வெறும் பாடக்குறிப்புகளை மட்டும் நமக்கு கொடுக்காம இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் தேர்வுகள் நடந்ததோ அந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களையும், இல்லை இதுக்கப்புறம் நடைபெறக்கூடிய தேர்வில் எதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் எல்லாம் நம்மளுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த வினா இதுக்கு முன்னாடி நடைபெற்ற அந்த எக்ஸாம்லேயும் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. பாருங்கள், அது கொடுத்துருக்காங்க, அதுவே நமக்கு இப்போ எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம இந்த மாதிரி முக்கியமான வினாக்கள் கொடுக்கும்போது அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த வினாக்கான விடையை நம்ம எழுதியிருக்கலாம். அடுத்த வினா, நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணயம் வைத்தான் என்று எந்நூல் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ சீரியாழ் பரிபாடல், ஆப்ஷன் பி பழையவாள் புறநானூறு, ஆப்ஷன் சி வேல் அகநானூறு, ஆப்ஷன் டி வில் பதிற்றுப்பத்து. விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் பி பழையவாள் புறநானூறு. இதற்கான விடை நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் 19 இருக்குது. சரிங்களா? அங்கே பாருங்கள், நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த தன்னுடைய பழைய வாளை, சரியா, தன்னுடைய பழைய வாளை பணயம் வச்சிருக்கான். இது நேற்று வந்த விருந்தினருக்கு. நேற்று வந்த விருந்தினருக்கு உபசரிப்பதற்கு இவங்கிட்ட பொருள் இல்லாமல் இவங்கிட்ட இருக்கக்கூடிய பழைய வாளை கொண்டு போய் பணயம் வைக்கிறான். இதுக்கப்புறமும் இன்னைக்கு யாராவது விருந்தினர் வந்தா அவங்களுக்கு என்ன பண்ணுவான்? கருங்கோட்டு சீரியாளை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்று என்னது புறநானூறு சொல்லுது. அப்போ இது வந்து என்னது? பழைய வாள் புறநானூறு. இப்போ இதுவும் வந்து பாருங்க தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு வினாவாக இருக்குது. இதுவும் இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வினாவும் இப்போ கேட்கக்கூடிய தேர்வில் கேட்டிருக்காங்க. அப்போ இதை நம்ம படிச்சிருந்தோம்னா இந்த தேர்வுக்கான பதிலை நம்ம சரியாக நம்ம எழுதியிருக்கலாம். அடுத்த வினா, அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து இடைச்சொல் வரும் தொகை. ஆப்ஷன் ஏ அன்மொழி தொகை, ஆப்ஷன் பி உம்மை தொகை, ஆப்ஷன் சி உவமை தொகை, ஆப்ஷன் டி வேற்றுமை தொகை. விடை வந்து பாருங்க ஆப்ஷன் பி உம்மை தொகை அப்படிங்கிறது தான். நம்ம புத்தகத்தில் இதற்கான விடை பேஜ் நம்பர் 67ல் இருக்குது. இங்கே பாருங்கள், உம்மை தொகை, உம்மை தொகைக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இந்த உம்மை தொகையை பற்றியுமே TRB BEO 2023 இந்த வினா வந்து கேட்டிருக்காங்க. அந்த வினாக்களே தான் இப்போ இந்த எக்ஸாமுக்கும் நமக்கு கேட்டிருக்காங்க. பாருங்கள், இரு சொற்களுக்கு இடையில் உம் என்ற இடைச்சொல் மறைந்து வருவது. சரிங்களா? இந்த இடத்துல என்ன சொன்னாங்க? சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து இடைச்சொல் வரக்கூடியது. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் அப்படிங்கக்கூடிய அளவு பெயர், அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது. நமக்கு வினாலையும் கேட்டிருக்காங்க. அளவு பெயர்களை தொடர்ந்தும் வரக்கூடிய தொகை என்னது? உம்மை தொகை. சரிங்களா? இதற்கான விடை நம்மளுடைய கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் பேஜ் நம்பர் 67லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமுக்கும் இந்த வினா கேட்டிருக்காங்க. அதையும் நமக்கு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்த வினா, வழி மிகின் வழி இல்லை என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? Option A Aiyur Mudavanar, option B Venni Kuyathiyar, option C Madurai Ilanaganar, option D Kakkai Padiniyar. விடை வந்து பாருங்க, ஆப்ஷன் ஏ ஐயூர் முடவனார். நம்மளுடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் இதற்கான விடை பாருங்கள், பேஜ் நம்பர் 13 இருக்குது. அதில் காற்றை பற்றி ஒரு பாடப்பகுதி இருக்கும். அதில் பாருங்கள், காற்றலின் ஆற்றலை வலி மிகின் வழி இல்லை அப்படின்னு புறநானூற்றில் 31வது பாடலாக இடம்பெற்றிருக்கு. அதனுடைய ஆசிரியர் ஐயூர் முடவனார். இதுவும் பாருங்க, தகுதி தேர்வு அக்டோபர் நடைபெற்றிருக்கக்கூடிய 2022 அக்டோபர் நடைபெற்ற இந்த தேர்வில் வந்து பார்த்தோன்னா இந்த வினாவும் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இதுவரை நம்ம பார்த்த வினாக்கள்லேயே நம்மளுடைய நோட்ஸில் இருக்கக்கூடிய கேள்வி கேட்டிருக்காங்கங்கிறத விட அதில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி அப்படின்னு எதெல்லாம் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரியான வினாக்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய எக்ஸாம்லேயுமே வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம இதை பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னாலே இதில் நல்ல மதிப்பெண் நம்ம எடுக்கலாம். அப்போ இந்த கட்டாய தமிழ் தேர்வுக்கான 30 வினாக்களுக்கான 30 பதிலையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், சரியாக இந்த புத்தகத்தை படிச்சிருந்தா நம்ம எழுதியிருக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் SGT Tamil கட்டாய தகுதி தேர்வில் இருக்கக்கூடிய பார்ட் ஏல இருக்கக்கூடிய சில வினாக்களுக்கான விடைகளை தான் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக மீதம் இருக்கக்கூடிய வினாக்களை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.